அப்பாடா என்று பெருமூச்சு விடக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையில் வளர்ச்சி கொடுக்கும். ஆனால் கையில் காசு இருக்காது. எப்பயோ போட்டு வச்சுருந்த இன்சூரன்ஸு சேமிப்பு இப்போ இரட்டிப்பு உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. தொழிலை பற்றி மட்டும் சிந்திங்க, எண்ணம்தான் வாழ்க்கை அப்படின்னு பெரியவங்க சொல்லி வச்சாங்க. அந்த எண்ணத்தை தொழிலில் மட்டும் செலுத்துங்க. எல்லா கிரக நிலையிலும் சாதகமாக இருக்குது. ஒரு கிரகம் மட்டும் சுமாரான பலனில் பயணிக்கிறதுனால என்னை நட்டாட்டில் விட்டுட்டாங்கன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் நல்ல விதமாக வேலையை முடித்து கொடுத்துருவாங்க. நீங்கள் சொன்ன உடனே செய்ய டான் டான் செய்கிறதுக்குண்டான காலகட்டம் நெருங்கி கொண்டு இருக்குது. ஒரே கம்பெனி ஓனர்கிட்ட ரெண்டு மூணு போடுறது இதெல்லாம் அவாய்ட் படுத்திக்கோங்க. பிட்காயின் பிஸ்னஸை கொஞ்சம் நாளைக்கு நிறுத்தி வைங்க. அதுக்கும் சரியில்லை கிரகம், உங்களுக்கும் சரியில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு இப்போ இந்த மூணு கலரை தவிர வேறு வர்ணங்கள் எதுவும் வரல. வீட்டில் பல்லி பூச்சி ஒட்டடை எதுவும் இப்போ அடிக்காதீங்க, கிரக தோஷம் ஆயிரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆக மகர ராசியில் இருக்கிற அத்தனை பேரும் சென்று வணங்க வேண்டிய அதி அற்புதமான கோயில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கம்பத்தில் இருக்கக்கூடிய உலகெங்கும் இருக்கும் Temple Xpress Astro நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் வணக்கத்துடன் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். செல்வம் பெருகட்டும், வளம் பெருகட்டும், மகிழ்ச்சி கூடட்டும். புத்தாண்டு மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு முழுவதும் சீரும் சிறப்புமாக இருக்க உங்கள் குலதெய்வ அருளும் அண்ணாமலை அருளும் நிறைந்திருக்கட்டும். மகத்தான வாழ்க்கை உண்டு மகர ராசிக்கு என்று சொல்வதற்கு இணங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் அப்பாடா என்று பெருமூச்சு விடக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையில் வளர்ச்சி கொடுக்கும். ஆனால் கையில் காசு இருக்காது. நாளைக்கு தீபாவளி, இன்னைக்கு காரியம் நடக்கும். அப்படி தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஓடிட்டு இருக்குது. இந்த தன்மை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாதம் முடிக்க நீடிக்கும். எப்போயோ போட்டு வச்சுருந்த இன்சூரன்ஸு சேமிப்பு இப்போ இரட்டிப்பு உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. நெடு நாட்களாக சனியினுடைய பறவையில் அவஸ்தைப்பட்டு அல்லலோகப்பட்டு சின்ன பின்னமாக ஆனவங்களுக்கெல்லாம் விமோச்சனம் கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு இந்த ராசிக்காரர்களுக்கு உண்டு. மகர ராசி இருக்கிறவர்கள் தொழிலில் மட்டும் கவனம் செலுத்துங்க. தொழிலை பற்றி மட்டும் சிந்திங்க. எண்ணம்தான் வாழ்க்கை அப்படின்னு பெரியவங்க சொல்லி வச்சாங்க. அந்த எண்ணத்தை தொழிலில் மட்டும் செலுத்துங்க.
எல்லா கிரக நிலையிலும் சாதகமாக இருக்குது. ஒரு கிரகம் மட்டும் சுமாரான பலனில் பயணிக்கிறதுனால அதில் முயற்சிங்கிற ஸ்தானத்தில் அதை வென்று விடலாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஸோ மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் தொழிலில் வளர்ச்சி உண்டு. பொருளாதாரத்தில் முன்பகுதியில் மந்தமாக இருந்தாலும் பிற்பகுதியில் அபிவிருத்தி உண்டு. குலதெய்வ வழிபாடுக்கு சென்று வருவீர்கள். உற்றார் ஏற்படக்கூடிய பகை உணர்ச்சி மாறும். அபிவிருத்தி கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருந்தாலும் பெரிய பதவி பட்டம் ஒரு கோயில் பொறுப்புகளை உங்களுடைய பேர் சேர்க்கப்பட்டு நீங்களும் அதுக்கு வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு வரும். இது முடிக்க உங்களை திரும்பி பார்க்காதவங்க மதிக்காதவங்க கூட உங்களை தேடி வந்து பேசக்கூடிய அமைப்பு உண்டு. மகராசியில் இருக்கக்கூடிய வயசான ஆண்களுக்கு ஆரோக்கிய குறைபாடில் அவஸ்தைப்பட்டவங்களாம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டம். காரம் சம்மந்தப்பட்ட உணவை தவிர்க்கணும். தன்னுடைய பிள்ளைகளும் இரு வளர்ச்சியில் உதவுனவங்களை மறக்கக்கூடாது. தன்னுடைய மனக்கசப்பு ஏற்படும் பொழுது பிறரிடம் சிரித்து பேசி மகிழ்ந்து அல்லது நன்கு பேசக்கூடிய இருக்கிறப்போ பணி சுமை நீ மனச்சுமை நீங்கும். நான் எதுவுமே செய்ய மாட்டேன், ஊமையாக இருப்பேன்னு தன்னைத்தானே வருத்தி கொள்வது சாதகமாக இருக்காது. உடலுக்கும் உள்ளத்துக்கும் சிலவருடைய பேச்சும் சிலவருடைய இதுகளும் நன்மை பயக்கும் என்பதை உணர்ந்த நீங்கள் அதை நடைமுறைப்படுத்துங்கள். மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு யோக யோக நமஸ்தியாமின்னு கட்ட வீடு கட்ட ஆரம்பிச்சிடலாம். ஏதாவது ரூம்பு கட்டாமல் இருந்துச்சுன்னா ரூம்பு கட்ட ஆரம்பிச்சிடலாம். சின்ன சின்ன ரிப்பேர், பாத்ரூம் கதவு, எலக்ட்ரிக் வேலை, மிக்சி ஜாரு எதுவுமே பண்ணி கொடுக்காம என்னை நட்டாட்டில் விட்டுட்டாங்கன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் நல்ல விதமாக வேலையை முடித்து கொடுத்துருவாங்க. நீங்கள் சொன்ன உடனே செய்ய டான் டான் செய்கிறதுக்கு உண்டான காலகட்டம் நெருங்கி கொண்டு இருக்குது. உங்களுடைய உறவு முறை உங்களை தலையில் தூக்கி வச்சுட்டு கொண்டாடக்கூடிய காலகட்டம் அந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் வயதானவர்களுக்கும் இது பொருந்தும். மாணவ மணிகளுக்கு சிறப்பாக இருக்குது. படிப்பில் குறைகள் ஒன்றும் இல்லை. வேறு காலேஜு வேறு சப்ஜெக்ட்டு அடுத்து என்ன படிக்கலாம், எந்த மாதிரி சப்ஜெக்ட் நமக்கு பொருளாதார குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குது என்று சி சிந்தித்து அதற்குண்டான முயற்சி எடுக்கும் பொழுது வருடங்கள் முடியக்கூடிய இந்த காலகட்டம் அடுத்து இன்னும் நாள் இருக்குன்னு சொல்லாமல் கிடுகிடு என்று நாள் ஓடிரும். அதற்கு நீங்கள் தயார்படுத்தி கொள்ளுங்கள்னு சொல்லக்கூடிய இந்த அற்புதமான ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்குங்கிறத உணருங்கள். அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான ஆண்டு, பாதிப்பு ஒன்றும் இல்லை. செலவினங்கள் சற்று கூடும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பு மிக்க ஆண்டாக இருந்தாலும் காலம் கடந்து தான் உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும். இத்தனை நாள் காலம் கடந்துருச்சு, இப்போ பேரும் புகழும் கிடைக்கிறப்ப அந்த கம்பெனியை விட்டுட்டு போயிடாதீங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். திருப்பி அப்புறம் ஏழுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இஜெட் வரக்கூடிய சூழ்நிலை வந்துடும். ஸோ இனி வரும் காலகட்டத்தில் சற்று பொறுமையை கடைப்பிடிங்க, பெருமை நிச்சயம் என்பதை உணரக்கூடிய கட்டம். உத்தியோகமாக ஆன்லைன் பிஸ்க பிட்காயின் பண்ணுறவங்களுக்கு தாராளமாக செய்யலாம். ஒன்றுக்கு மேற்பட்டக்கூடிய கம்பெனி, ஒரே கம்பெனி ஓனர்கிட்ட ரெண்டு மூணு போடுறது இதெல்லாம் அவாய்ட் படுத்திக்கோங்க. பிட்காயின் பிஸ்னஸை கொஞ்சம் நாளைக்கு நிறுத்தி வைங்க. அதுக்கும் சரியில்லை கிரகம், உங்களுக்கும் சரியில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க பண்ணலாம். விவசாயத்துறையிலுக்கு சிறப்பான ஆண்டாக இருப்பது, பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை.
எதுவாக இருந்தாலும் பூச்சிக்கொல்லி மருந்துகள்லாம் காம்பினேஷன் பிராண்டு வாங்காமல் எந்த நேம் உள்ளதோ அந்த நேம் பிராண்டே வாங்குறது சிறப்பு என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஸோ இவ்வளோ சிறப்பு மிக்க இந்த ஆண்டில் உங்களுக்கு கூடுதலாக லவ்வர்ஸுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, மனக்கசப்பிலே இருந்தவங்க, சொல்லவும் முடியாமல் பிரியவும் முடியாமல் வேதனையில் இருந்தவங்க எல்லாத்துக்கும் இனிமேல் அந்த தன்மை ஜனவரி மாதம் பிறகு மாறி ஒருத்தர் ஒருத்தர் புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு வரும். ஸோ அதுக்குண்டான திருமணத்துக்கு உண்டானதும் உங்களோட எதிர்கால வாழ்க்கைக்கும் உங்களோட குலதெய்வத்திட்ட உத்தரவு வாங்கி நடைமுறைப்படுத்திக்கங்க. அது மேலும் நன்மை பயக்கும் என்பதை அறிந்து புரிந்து தெரிந்து கொள்ளுங்கள். இரவு பயணத்தை கொஞ்சம் குறையுங்கள். நெடுதூரம் பயணம் போகிற இருக்குது அப்படின்னா பஸ்ஸுலேயோ கார்லேயோ போங்க. வண்டி வாகனங்களை பயன்படுத்துறதை குறைச்சிக்குங்க. இதெல்லாம் பல வகையில் நன்மை பயக்கும். பெண்களுக்கு மட்டும் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் சளி சம்மந்தப்பட்ட தொந்தரவு அல்லது ஹார்ட் சம்மந்தப்பட்ட டிசீஸ் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால மருத்துவ ஆலோசனை பெறுவது நன்மை. மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் பெருசாக பயப்பட வேணாம். சிறு பாதிப்பு இருந்தாலும் கூட மருத்துவ ஆலோசனை பெறும் பொழுது அது நிவர்த்தியாகும் என்பதை நினைவில் கொண்டு செயல்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது அதிர்ஷ்ட எண்ணம் வரும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா dark blue, white colour, pista green, இது மூணு கலர் மட்டும்தான் வருது. ஒரு சில ராசிக்கு நாலு கலர் வந்தாலும் உங்களுக்கு இப்போ இந்த மூணு கலரை தவிர வேறு வர்ணங்கள் எதுவும் வரல. வீட்டில் பல்லி பூச்சி ஒட்டடை எதுவும் இப்போ அடிக்காதீங்க, கிரக தோஷம் ஆயிரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பிறருக்கு செய்ய வேண்டிய சீர்வரிசைக்காக கடன் வாங்கி செய்யாதீங்க. தனக்கு முடிஞ்சதை செஞ்சுட்டு வெயிட் பண்ணுங்கள். பின்னும் அடுத்த ரெண்டு மாதத்தில் வேலைவாய்ப்பு கிடச்சி மிக டாப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம் இருக்கிறதுனால சற்று பொறுமையை கடைபிடிப்பது பெருமை என்பதை மகர ராசிக்காரர்களுக்கு உணர்த்தக்கூடிய காலகட்டம் இது. ஆக மகர ராசியில் இருக்கிற அத்தனை பேரும் சென்று வணங்க வேண்டிய அதி அற்புதமான கோயில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கம்பத்தில் இருக்கக்கூடிய சென்றராய பெருமாள்னு பேர். இந்த சென்றராய பெருமாள் கோயிலுக்கு பாத காணிக்கைன்னு சொல்லக்கூடிய செருப்பு வாங்கிட்டு போய் விட்டுட்டு அந்த சென்றராய பெருமாள் கோயிலை வணங்கிட்டு நீங்கள் வரும் பொழுது எல்லாமே வெற்றி தரும். சனியினால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் நீக்கும் என்பதை நினைவில் வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மகர ராசிக்கு மகத்தான ஆண்டு. எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய அருளால், எந்திர சனி பகவானுடைய அருளால் காரிய தடை நீங்கட்டும், காரியங்கள் கைகூடட்டும், வெற்றியே கிடைக்கட்டும் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் ஆனந்தாழ்வார். வணக்கம்.